போன்று இன்றைக்கு இந்த நாட்டிலும் கூட ஹதீஸ் மறுப்பு
அதே போன்று இந்த நாட்டிலும் கூட ஹதீஸ் மறுப்பு கொள்கை
கொள்கை அறிமுகமாகி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஹதீஸ் மறுப்பு கொள்கை உருவாகி அவர்களுடைய அந்த ஹதீஸ் மறுப்பு சிந்தனையை இந்த சமூகத்திலே விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அறிமுகமாகி இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்ட ஹதீஸ் கொள்கை உருவாக்கி அவர்களுடைய அந்த ஹதீஸ் சிந்தனையை இந்த சமூகத்திலே விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்களுக்கு பின்னால் இன்றைக்கு மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்களே.
அவர்களுக்கு பின்னால் இன்றைக்கு மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்களே.
பகுத்தறிவுவாதத்தை மையப்படுத்தி அவர்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்ற பொழுது மனித பலவீனம் உள்ளவர்கள், மார்க்கத்தை பற்றி ஆழமான அறிவு இல்லாதவர்கள் அவர்களுடைய சிந்தனைகளுக்கு பின்னால் அலைமோதி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம்.
பகுத்தறிவாதத்தை மையப்படுத்தி அவர்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்ற பொழுது மனித பலவீனம் உள்ளவர்கள், மார்க்கத்தை அறிவு இல்லாதவர்கள் அவர்களுடைய சிந்தனைகளுக்கு பின்னால் அலைமோதி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு கணிசமான அளவு குறைந்திருக்கின்றது.
சகோதரர்களே, இன்றைக்கு கணிசமான அளவு குறைந்திருக்கின்றது.
அங்கு சென்றவர்கள் எல்லாம் அப்படியே அவர்களோடு ஹக்கு கிடையாது என்ற அந்த உண்மை தெளிவானதும் அப்படியே ரிட்டர்ன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சென்றவர்கள் எல்லாம் அப்படியே அவர்களோடு கிடையாது என்ற அந்த உண்மை தெளிவானதும் அப்படியே ரிட்டர்ன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த சத்தியம், இந்த மார்க்கம் என்றைக்கும் அதற்குத்தான் வெற்றி.
சகோதரர்களே, இந்த சத்தியம், இந்த மார்க்கம் இன்றைக்கு தான் வெற்றி.
ஆட்களுடைய எண்ணிக்கை அல்ல, ஆட்களுடைய எண்ணிக்கை பலம் அல்ல.
ஆட்களுடைய எண்ணிக்கை அல்ல, ஆட்களுடைய எண்ணிக்கை பலம் அல்ல.
இந்த சத்தியம் என்றைக்கும் வெல்லும், அசத்தியம் அழிந்தே தீரும்.
இந்த சத்தியம் என்றைக்கும் வெல்லும், அழிந்தே தீரும்.
இப்படிப்பட்ட சிந்தனை போக்குகள், ஹதீஸ் மறுப்பு கொள்கைகள் உலக வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றிலே ஒவ்வொரு காலத்திலும் தோன்றி அப்படியே அட்ரஸ் இல்லாமல் சென்ற அந்த வரலாறுகள் எங்களுக்கு தெரியும் சகோதரர்களே.
இப்படிப்பட்ட சிந்தனை போக்குகள், ஹதீஸ் கொள்கைகள் உலக வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றிலே ஒவ்வொரு காலத்திலும் தோன்றி இல்லாமல் சென்ற வரலாறுகள் எங்களுக்கு தெரியும் சகோதரர்கள்.
எனவே இப்படியான கருத்துக்கள், இப்படியான நச்சு கருத்துக்கள் முஸ்லிம் சமூகத்திலே விதைக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக சுன்னாவை பற்றிய தெளிவு எங்களுக்கு இருக்க வேண்டும்.
எனவே இப்படியான கருத்துக்கள், இப்படியான கருத்துக்கள் முஸ்லிம் சமூகத்திலே விதைக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக சுன்னாவை தெளிவு இருக்க வேண்டும்.
கண்ணிருந்தும் பார்க்காதவர்களாக, காதிருந்தும் கேட்காதவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது.
கண்ணிலிருந்து பார்க்காதவர்களாக, காதிலிருந்து கேட்காதவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது.
உள்ளம் இருந்தும் சிந்திக்காதவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது.
உள்ளம் இருந்து சிந்திக்காதவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது.
இன்றைக்கு அந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கைக்கு எதிராக நாங்கள் சஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸை எடுத்து காட்டினாலும் இல்லை, இந்தியாவிலே அதற்கு பச்சை லைட் காட்ட வேண்டும், அதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதுவரைக்கும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற அந்த பிடிவாத போக்கு உங்களை வழிகேட்டுக்கு இட்டு செல்லும் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
இன்றைக்கு அந்த ஹதீஸ் மறுப்பு கொள்கைக்கு எதிராக நாங்கள் புகாரிலே வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸை எடுத்து காட்டினாலும் இல்லை, இந்தியாவிலே அதற்கு பச்சையை காட்ட வேண்டும், அதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அதுவரைக்கும் மாட்டோம் என்ற போக்கு உங்களை வழிகேட்டு என்பதை மறந்துவிட வேண்டாம்.
யார் சொன்னாலும் சரி, அது இந்தியாவிலிருந்து சொல்லப்பட்டாலும் சரி, இலங்கையிலிருந்து சொல்லப்பட்டாலும் சரி, உங்களுடைய பார்வையிலே சாதாரண அறிஞர்கள், சாதாரண சில்லறைகள் என்று நீங்கள் பார்க்கக்கூடியவர்களால் சொல்லப்படக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் சரி, ஹதீஸிலே வந்திருக்கின்றதா, ஆதாரபூர்வமாக அது இருக்கின்றதா, குர்ஆனதை தெளிவாக பேசுகின்றதா, ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற அந்த மனோநிலை எங்களிடத்தில் ஏற்படாத வரைக்கும் நிச்சயமாக உணராமலேயே, நாங்கள் தெரியாமலேயே வழிகேட்டின்பால் சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
யார் சொன்னாலும் சரி, இந்தியாவில் சொல்லப்பட்டாலும் சரி, இலங்கையில் சொல்லப்பட்டாலும் சரி, பார்வையிலே சாதாரண அறிஞர்கள், சாதாரண சில்லறைகள் நீங்கள் கூடியவர்களால் சொல்லப்படக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் சரி, ஹதீஸிலே வந்திருக்கின்றதா, இருக்கின்றதா, இருக்கின்றதா கொள்கின்றோம் என்ற மனோநிலை எங்களிடத்தில் ஏற்படாத வரைக்கும் நிச்சயமாக உணராமலேயே நாங்கள் தெரியாமலேயே வழிகேட்டின்பால் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சமூகத்திலே இப்படியான பித்அத்துக்கள், இப்படியான ஹதீஸ் மறுப்பு கொள்கைகள் வந்து செல்வதற்கு காரணம், இப்படியான நூதனமான சிந்தனை போக்குகள் வந்து செல்வதற்கு காரணம் இந்த மார்க்கத்தை பற்றிய அறிவீனம், இந்த மார்க்கத்தை பற்றிய தெளிவின்மைதான் மிக பிரதானமான காரணமாக இருக்கின்றது.
அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சமூகத்திலே இப்படியான பித்அத்துக்கள், இப்படியான ஹதீஸ் கொள்கைகள் வந்து செல்வதற்கு காரணம், நூதனமான போக்குகள் வந்து செல்வதற்கு காரணம் இந்த மார்க்கத்தை அறிவீனம், இந்த மார்க்கத்தை பற்றிய தெளிவின்மைதான் மிக பிரதானமான காரணமாக இருக்கிறது.